வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை கெடுக்கும் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய தன்மையை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எத்தனையோ பேர்கள் வாழ்க்கையை முறித்து கொள்வதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த தாம்பத்திய விஷயத்தில் தான் முக்கிய பங்காக இருக்குது. அந்த விஷயத்தை அனுசரித்து அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் போகும்பொழுது எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அந்த குடும்ப வாழ்க்கை நகர்ந்து போயிடும். இப்போ திருமணமே ஆகாத ஜாதகம், திருமணமே ஆன பிறகு வாழ்க்கையை முறித்து கொண்டு இந்த டைவர்ஸுக்கு போகிறது, பிரிந்து வாழ்வது, ஒருத்தர் ஒருத்தரை ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் வாழ்றது, அதாவது கணவன் மனைவி, இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா 3 கிரகங்கள் தான். ஒன்று சூரியன், 2 சுக்கிரன், 3 புதன். இது எங்க சூரியனை எடுத்துன்னு வரோம் அப்படின்னா, சூரியன் என்றால் சுக்கிலம், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி அது பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி அந்த சூரியன் சுக்கிரனோடு தொடர்பு பெறும் பொழுது, சூரியன் புதனோடு தொடர்பு பெறும் பொழுது, இந்த முக்குட்டு கிரகம் எல்லாருடைய ஜாதகத்திலையும் 3-4 கட்டங்களுக்கு உள்ளே இந்த சுக்கிரன், சூரியன், புதன் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் வக்கரமாக விளிம்பில் இருக்கிறது, பரிவர்த்தனை பெற்றிருப்பது, இல்லைன்னா உச்சமடைவது, சூரியன் உச்சமடைகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது போல் இருக்கும் பொழுது அந்த ஜாதகரின் வாழ்க்கை இல்லறத்தில் தாம்பத்திய உறவில் விரிசல் ஏற்படும், நாட்டமின்மை ஏற்படும், பயம் ஏற்படும். அதனால் அந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் கட்டமைத்து கொடுக்காது. இந்த உடல் விரும்பினா கூட அந்த சூழலை அந்த கிரகங்கள் உண்டு பண்ணி கொடுக்கும்ன்றது தான் முக்கியமான விதி. அதாவது எப்படின்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, சூரியன் புதன் பரிவர்த்தனை வாங்கியிருக்கு. சூரியன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சூரியனும் இருக்கிறது. அந்த 2 வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல சுக்கிரன் இருப்பது, இல்லை 12 கட்டத்தில் எங்கே ஒன்றாலும் சூரியனும் புதனும் தனித்து இருப்பது. அந்த தனித்து இருக்கக்கூடிய சூரியன் புதன் கூட வேறு ஏதாவது ஒரு கிரகம் வக்கரம் பெற்று இருப்பது. இப்போ தனுசுல சூரியன் புதன் இருக்குன்னு வச்சுங்களேன், 5வது வீடாக விளங்கக்கூடிய மேஷத்தில் ஏதோ ஒரு கிரகம் புதன் சூரியன் புதன் கூட அந்த கிரகம் வந்து வக்கரமாக இருப்பது, அல்லது அதிலிருந்து 9வது வீடாக விளங்கக்கூடிய சிம்மத்தில் வந்து ஏதோ ஒரு கிரகம் வந்து வக்கரம் பெற்றிருப்பது. இந்த மாதிரி சூரியன் புதன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 1, 5, 9 இல்லை 7இல் ஏதாவது ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய அந்த தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்ற விஷயத்தெல்லாம் நல்லா சுமூகமாக போவோம், அந்த ஒரு விஷயத்தை வந்து கெடுக்கக்கூடிய கட்டமைப்பு பிரபஞ்சத்தினுடைய சூழ்நிலை. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக இருந்தாலும் அந்த சூழலை உண்டு பண்ணி கொடுக்காது. அதுதான் அந்த கிரகத்தினுடைய தன்மை. இன்றைக்கு எத்தனையோ பேர் டைவர்ஸ் ஆகி அங்கே இருக்காங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க, இல்லை கணவன் மனைவி வந்து தனித்து இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருப்பார். அந்த மாதிரி ஜாதகங்களை வந்து ஆய்வு பண்ணும்பொழுது அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்கள் ஏதோ ஒரு கிரகம் வந்து வக்கரம் பெற்றிருப்பது, இல்லை சூரியன் வக்கரமான நட்சத்திரங்களில் இருப்பது. இப்போ சூரியன் ராகு இருக்கு, அந்த சூரியன் ராகு இருந்தால் அந்த ஜாதகிக்கு இல்லை அந்த ஜாதகருக்கு குழந்தையின்மையை கொடுக்கும். இப்போ இதே போல் சுக்கிரன் கூட புதன் வக்ரமாக இருப்பது, மற்ற விஷயத்தெல்லாம் ஸ்மூத்தாக போவோம், எல்லா விஷயத்திலையும் தன்னிறைவு இருக்கும். அந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும். அதுதான் இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகத்தோடு எந்த ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தாலும் இல்லை பரிவர்த்தனை இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருக்கும் பொழுது அந்த ஜாதகரோ அல்ல ஜாதகியினுடைய இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் சுகமின்மையை காட்டுவது தான் அந்த ஜாதகத்தினுடைய தாற்பயம். இது ஏன் இப்படி நடக்குதுன்னா, சூரியன் என்றால் சுக்கிலம், சுக்கிரன் என்றால் சிற்றின்பம், அதாவது சுகமாக இருப்பது. அந்த மாதிரி இந்த சிற்றின்பத்தை தகவல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த புதன் ஒரு விஷயத்தை ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை அந்த தொடர்பு என்று சொல்லக்கூடிய புதன் கால புருஷனுக்கு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய அந்த புதன் சரியில்லை என்றால் அதனால தான் அவங்களுக்கு பிரச்சனையே வரும். சில பிரச்சனைகள் வர இடத்துல சொல்லுவாங்க, பேசி தீர்த்துக்கிட்டால் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது எதுக்காகனா கம்யூனிகேஷன் சரியில்லாத இடத்துல உட்கார்ந்து அமைதியாக பேசும்பொழுது பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்போ கம்யூனிகேஷன்லே அந்த புதனே வக்கரமாக இருக்கும் பட்சத்தில், புதனே பரிவர்த்தனை பெறும் பட்சத்தில், புதனே வந்து சூரியனாக தனித்து இருந்து மூலம், மகம், அஸ்வினி போன்ற நட்சத்திரங்களில் இருக்கும் பட்சத்தில், இல்லை இதுவும் கூட வந்து ராகு கேதுக்கள் தொடர்பு பெறும் பட்சத்தில் அந்த கம்யூனிகேஷன்லேயே பிரச்சனை இருக்கும்.
ஏதோ ஒரு தருணத்தில் மற்ற விஷயத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா பேசி தீர்க்கும் போது அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். பேசி தீர்க்கறதுலேயே பிரச்சனைகள் வரக்கூடிய ஜாதகராக ஜாதகியாக இந்த சுக்கிரன் புதன் சூரியன் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த முக்கூட்டு கிரகங்கள் வந்து அனைத்து ஜாதகத்திலையும் 4 கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த 3 கிரகங்களும், இந்த 3 கிரகத்தில் எப்பொழுதாவது ஒரு முறை வந்து புதன் வக்கரம் பெறுவார், சுக்கிரன் வக்கரம் பெறுவார். அப்படி சுக்கிரன் வக்கரம் பெறுவது, புதன் வக்கரம் பெறுவது, அப்போ எல்லாருடைய ஜாதகத்திலையும் அந்த இல்லற வாழ்க்கையில் அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குமானா அது மற்ற கிரகங்களுடைய இணைவு, அவர்கள் போகும் பாதை, அதையெல்லாம் வந்து பிருகுநந்தி நாடியில் வந்து அதி அற்புதமாக கணக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து தாம்பத்தை கெடுக்கக்கூடிய கிரகங்களா இல்லையா என்று ஆராய்ந்து எளிதில் எளிமையாக சொல்லிவிடலாம். அப்போ அதுக்கு அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா அதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறது தான் வந்து தீர்வே, அதை வந்து உள்வாங்கிறது தான் தீர்வே. உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் உணர்ந்து அதும்படி வாழ்க்கையில் பயணம் பண்ணணும். ஏன்னா எங்கே லாக் ஆகிறோன்றத விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்க, நாம் வந்து அந்த லாக் நமக்கு இப்படி தான் இருக்கும், நம்மளுடைய உடல் அமைப்பு, நம்மளுடைய கிரக அமைப்பு, நம்மளுடைய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி, நம்ம பெற்று வந்த வரம் இப்படி தான் அப்படின்றத நீங்கள் உள்வாங்கும்பொழுது அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் பயணம் பண்ணும்போது அதன் மூலியமாக பெறக்கூடிய துன்பங்களை எளிமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் பயணம் பண்ணும்போது அதி அற்புதமான பயணமாக அமையும்ன்றது தான் என்னுடைய கருத்து. ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்குறோம், இவங்க வந்து அவரை குறை சொல்கிறது இல்லை, அவங்க வந்து கணவன் வந்து மனைவியை குறை சொல்கிறது, அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவரவர்களுடைய அந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பூமியில் பிறக்கும் பொழுது வளிமண்டலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் தான் உங்களுடைய ஜாதகம் எழுதப்படுகிறது. இதை போயிட்டு மற்றவங்களை குறை சொல்கிறதுனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது தான் இந்த பிருகுநந்தி நாடியில் வந்து அதி அற்புதமாக எடுத்து சொல்லுவோம். இதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த சூழ்நிலையில் சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குதுன்றதை பார்த்து அவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, அவர்களுடைய அந்த அந்தரங்க வாழ்க்கை எப்படி அமையுதுன்றதை பொறுத்து தான் அவர்களுடைய மற்ற விஷயங்களில் வந்து மற்ற கிரகங்களை பார்த்து தன்னிறைவு, பொருளாதார தன்னிறைவு, மற்ற அனைத்து விஷயத்திலையும் எப்படி இருப்பாங்கன்றதை பார்க்கலாம். ஆனால் இந்த இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கையினுடைய அமைப்பை மிக எளிமையாக இந்த 3 கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தை கண்ணாடி போல் எடுத்து காமிக்குன்றது தான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று தான தர்மங்கள் செய்து இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.